Welcome to My Dream Home Construction. இனி நாம் பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒன் பிஹெச்கே தனி வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது வேப்பம்பட்டிலேருந்து ரைட் சைடில் வரும். இந்த கந்தன் கொல்லைன்ற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த இடத்துல நாலு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் ரெண்டு வீடு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ரெண்டு வீடு வந்து அவைலபிளுக்கு வேண்டும், யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு ஒரு அழகான ஒன் பிஹெச்கே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வேப்பம்பட்டுன்றது நம்மளோட சொந்த ஊர் தான். நம்மளோட வீடு, ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். நம்ம பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களையும் ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்க வேண்டும் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டேரெக்டாக குடிக்கலாம். உப்பு அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. லைஃப்பில் நம்ம ஒன்ஸ் டைம் தாங்க வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும், பத்து இடம் பார்த்து செட் ஆகுதும், அது நம்ம கையில் இல்லை, காட் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேப்பம்பட்டில் யாராச்சும் இருந்தாலுமே, என் நேம் வந்து லோகேஷ், நம்ம ஆஃபீஸ் நேம் சாய் பில்டர்ஸ். இந்த மாதிரி இந்த மாதிரி லொக்கேஷன் பார்த்தோம், சாய் பில்டர்ஸ்னு சொன்னாங்க. இந்த மாதிரி லொக்கேஷன் காட்டினாங்க. அந்த இடத்துல எப்படி மழை பெஞ்சா தண்ணி நிற்குமா, என்ன ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு போகுதுன்னு எல்லாமே நீங்கள் தீர விசாரித்து ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்லேயும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லேயும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்க வேண்டும். இப்போ ஒன்றும் நீங்கள் இப்போது ரெடியாக இருக்கிற வீட்டுக்கும் நம்ம கட்ட போகிற வீட்டுக்கும் சிம்பிள் கான்செப்ட் தான். இப்போ ரெடியாக இருக்கிற வீடு வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டினாங்கன்ட்டு ஒரு தாக்கம் இருக்கும். இப்போ கட்ட போகிற வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் நீங்கள் கொடுக்குற சைஸ்லேயே நம்ம பிளான் பண்ணி கொடுத்துடலாம். இன்னொன்று, லேண்ட்லேருந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு கொலாப்ஷனும் இல்லாமல் நீங்கள் வீடு வந்து பை பண்ணிக்கலாம். என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், காலங்கள் எத்தனை அடி இருக்கும், எல்லாமே நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து பை பண்ணிக்கலாம். Thanks for.